இந்த முடிவு நான் மட்டும் எடுத்த தனிப்பட்ட முடிவு இல்லைங்க, நாங்க எடுத்த முடிவு. எதுக்கும் தயாராக தைரியமா நம்ம கூட நிக்கிற இந்த மாபெரும் சக்தியோட சேர்ந்து எடுத்த முடிவு. நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் வழியா உங்களுக்காக உழைக்கணும்னு நான் வரேன்.
கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள மாவட்ட தலைவர் அவர்கள் சங்க தோழர்களுக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உறவா, நட்பா, உங்க விஜய்
கூட்டத்திற்கு வருகை தந்துள்ளார்.
எல்லாம் இருக்கும் அடிப்படையில் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர்
களத்துக்கு வந்துட்டான்.
குருநாதர் அண்ணன் புசியாளன் அவர்களை பாதத்தை தொட்டு வணங்கிக் கொண்டு அவர்கள் அமைதியாக இந்த உருவாக்கத்தில் மட்டும்தான் நிலையா நிற்க முடியும் என்று இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் சொல்ல பெருமையுடன் கடமைப்படுகிறேன். யாருக்கா இருந்தாலும் சரி, கண்டிப்பா நாமக்கல் கிழக்கு மாவட்டத்துல விட மாட்டோம். திருப்பி சொல்றேன், இந்த இடத்துல இருந்து இருக்கிறது தளபதி தளபதி தான் என் குருநாதர்.
ஆனா பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ். என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு, அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். இப்ப அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க.